திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தாள் போற்றி போற்றி. திரு தொண்டத்தொகை, அதாவது இறைவன் அடியெடுத்து கொடுத்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடிய அந்த பதிகம். தன்னுடைய அடியார்களுடைய பெருமையை வெளிக்கொணர வேண்டும் என்பதற்காக இறைவன் நடத்திய விளையாட்டில் தான் ஆலால சுந்தரராக இருந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கைலாயத்தில் இறைவனுக்கு அணுக்க தொண்டராக இருந்தவர். அங்கே அம்மையினுடைய சேடி பெண்கள் இருவரை பார்த்து ஆசைப்பட்டதால் இறைவனுடைய ஆணைப்படி இவர்கள் எல்லாருமே பூலோகத்தில் வந்து இவர் சுந்தரர் என்ற பெயரில் சடையனாருக்கும் இசைஞானியாருக்கும் குழந்தையாக வளர்ந்துக்கிட்டு இருக்கார். அந்த பெண்களில் ஒருத்தவங்க தான் இப்போ திருவாரூரில் பரவை நாச்சியார் என்ற பெயரில் இருக்காங்க. அங்கே இருக்கும்போது அந்த பரவை நாச்சியாரை ஒரு நாள் அவங்க இறை வழிபாடு பண்ண வரும் பொழுது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஆசை கொண்டு அடியார்களுக்கு இறைவன் ஆணை பெண் செஞ்சு அவர்கள் இருவருக்கும் திருமணம் செய்து வைக்கும்படி ஆணைப்படி அவர் கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் இவர் இறை வழிபாட்டுக்கு வரும்பொழுது அந்த வேதாசிரிய மண்டபத்துக்கு வர்றாரு. அங்கே அடியார்கள், சிவன் அடியார்கள் எல்லாரும் அங்கே இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் என்றைக்கு தான் அடியான் ஆகும் நாள் என்னாலோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே அவர் கோயிலுக்குள்ளே போய் இறைவனை பார்க்க போகிறாரு. அங்கே இறைவன் எதிரில் காட்சி கொடுத்து அடியார்களுடைய பெருமையை பற்றி பாட சொல்கிறாரு. அடியார்களுடைய பெருமையை எனக்கு என்ன தெரியும், அவங்கள பற்றி நான் எப்படி பாடுவேன்னு சொல்லும் பொழுது, அவர்கள் பெருமையால் தம்மை ஒப்பார், பேணலால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனம் மேல் ஒன்றும் இல்லார், அருமையாம் நிலையில் நின்றார், அன்பினால் இன்பம் மாறுவார், இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடைவாய் என்று இறைவன் சொல்லி அவங்களுக்கு தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு அடியெடுத்து கொடுத்து பாடச் சொல்கிறாரு. திருவாரூர் இறைவனை வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே அவர், சாமி நீ எனக்கு தம்பிரான் தோழனாவா, நீ வன்தொண்டன் என்ற பெயரையும் முதல்ல வழக்காடுறாரு இல்லையா அந்த திருமணத்தை தடுத்து நிறுத்தும் பொழுது, அதனால் வன்தொண்டன் என்ற பெயரும் உனக்கு வழங்கட்டும், நீ அந்த ஆட்கொள்ளும் பொழுது இருந்த கோலம் அந்த திருமண கோலத்துலேயும் எப்பயும் நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சாமி சொல்லிடுவார். அது மாதிரி தான் அவர் அந்த கோலத்திலே இருந்து வருவார். இப்போ இந்த தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு சொல்லி அந்த அடியார்களுடைய பெருமையை இறைவன் இவர் மூலமாக வெளியே கொண்டு வரணுங்கிறங்க. இவர் சுந்தரருடைய அவ அவதார நோக்கமே அடியார்களை பற்றி இந்த திருத்தொண்ட தொகையை வாங்கணுங்கிறக்காக தான் இந்த பாடல். திருச்சிற்றம்பலம். தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீல கண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லு மாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையந்தார் அமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மா காலே நிலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கடியேன், ஏனாதிநாதன் தன் அடியார்க்கும் அடியேன், கலைமலிந்த சீர் நம்பி கண்ணப்பர் கடியேன், கடவூரில் கலயன் தன் அடியார்க்கும் அடியேன், மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன், அலைமலிந்த புனல் மங்கை ஆனாயர்க்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன், முருகனுக்கும் ருத்திர பசுபதிக்கும் அடியேன், செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன், திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன், மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைதால் மழுவினால் எரிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே திருநின்ற செம்மையே செம்மையா கொண்ட திருநாவுக்கரையன் தன் அடியார்க்கும் அடியேன், பெருநம்பி குலச்சிறை தன் அடியார்க்கும் அடியேன், பெருமிழலை குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒளி புனல் சுழ் சாத்தமங்கை நீலநக்கற்கடியேன், அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே வம்பரா வரிவண்டு மனம் நார மலரும் மதுமலர் நற்கொன்றையான் அடியலார் பேனா எம்பீரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன், ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன், நம்பீரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன், நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன், அம்பரன் சோமாசி மாறனுக்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே.
வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டம் குடிமேய சிறுத்தொண்டர்க்கடியேன். கார்கொண்ட கொடைக்களற்றிற் அறிவார்க்கும் அடியேன். கழற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன். புலிர்கருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கடியேன். மெய்யடியான் நரசிங்க முனையரையர்க்கடியேன். விரிதிரை சூழ் கடலாகை அதிபத்தர்க்கடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே கரை கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறை கொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறை கொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்களிக்கும் தஞ்சை மன்னவனாம் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ் துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே மன்னிய சீர்மறைநாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையால் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கண்ணார்க்கடியேன். திருநீல கண்டத்து பாணனார்க்கடியேன்.
என்னவனாம் அறநெடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே ஆரூரில் அம்மானுக்கு அன்பராவாரே. திருச்சிற்றம்பலம். இது திருத்தொண்ட தொகை என்று சொல்லக்கூடிய இந்த பாடல்களில் அடியாருடைய பெயர் மட்டும் இதில் காமிச்சிருப்பார். இதையே நமிநந்தி அடிகள் வந்து அவங்களுடைய தொழில், குலம், ஊர் இதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லியிருப்பார். நம்ம சேக்கிழார் பெருமான் அதை விரித்து இன்னும் விரித்து பெரிய புராணம் அவங்களுடைய வரலாறு அந்த தலங்களை பற்றி எல்லாம் ரொம்ப சிறப்பாக அடியாருடைய பெருமையை பற்றி சொன்னது தான் அந்த பெரிய புராணம் என்பது. திருச்சிற்றம்பலம்.